சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மனம் அப்படின்ற மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து தெளிவு இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க. அப்போ சந்திர தோஷம் இருக்கு, சந்திரன் ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த சந்திர தினத்தன்னைக்கு வழிபாட்டு பண்ணா அவங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமா, கண்டிப்பா எல்லாருமே தரிசனம் பண்ணலாம், நமக்கு கூடுதல் பலன். ஆனா பர்டிகுலரா இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, சந்திரன் அவயோகியாவோ, சந்திரன் எட்டு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலோ, இல்ல சந்திரன் வந்து சனி பகவானோட மாந்தியோட ராகுவோட இல்ல வந்து செவ்வாவோட இதெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பா அதோட இடையூறு நமக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி ஆஹ் சந்திரன் ஏழுலயே இருந்தா கூட சந்திர தசை நடக்கும்போது அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கும். இல்ல சந்திரன் அஞ்சுலயே இருந்தா கூட சந்திர தசை நடக்கும்போது கஷ்டம் கொடுக்கும். ஏதோ ஒரு ரீதியா ஏதோ ஒரு இதுல கஷ்டம் அவங்களுக்கு மன சார்ந்த கஷ்டம் கண்டிப்பா கொடுத்தே தீரும். அவங்க எல்லாம் இந்த மாதிரி வழிபாட்டு எடுத்துக்கும் போது நல்லது. அதுலயும் நான் சில கோவிலெல்லாம் சொல்றேன், இந்த கோவிலெல்லாம் நீங்க ஸ்பெஷலா போய் வழிபாட்டு எடுக்கும் போது நமக்கு சந்திரன் அவ்வளோ பூஸ்ட் ஆகி நமக்கு வந்து ஜாதகத்துல நமக்கு அடுத்த எந்த ஒரு இன்னல்களும் கொடுக்காம இருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கு திங்களூர்னு நமக்கு தெரியும். நம்ம கும்பகோணத்துல இருந்து திங்களூர், தஞ்சாவூர் டு கும்பகோணம் போற வழியில திங்களூர் கோவில்ல சந்திர பகவான் இருக்கார். அதே மாதிரி சந்திரசேகரன், சந்திர மௌலீஸ்வரர், சந்திர அந்த பிறை இல்லாத சூடிட்டு இருக்க கோயில் வந்து திருநாகேஸ்வரம் என்ற வகையில சந்திரன் பெயர் கொண்ட அனைத்து கோவிலுமே இந்த மாதிரி வழிபாட்டு நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு சந்திரன் கூடுதல் பலன் கிடைக்கும். அதே மாதிரி சோம சந்திரபுரம், சந்திரசேகரபுரம், சந்திரபுரம், ஒளிமந்தி, திங்களூர், மகிமாலை, சோமநாதபுரம், சோமநாதப்பட்டினம் போன்ற சந்திர சக்தி ஊட்டக்கூடிய ஸ்தலங்கள் எல்லாம் நமக்கு இருக்கு. இந்த ஸ்தலத்துலலாம் நம்ம போய் நம்மளோட வழிபாட்டு மேற்கொள்ளும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். அதுவும் இந்த மூன்றாம் பிறை வருது பாத்தீங்களா, அமாவாசை அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் அன்னைக்கு போய் நீங்க வழிபாடு எடுத்துக்கோங்க.